அடிக்கடி ஒரு டாக்டரை கூப்பிட்டு மென்டல் ஸ்டேட்ட செக் பண்ணுவாங்க அமெரிக்க ஜனாதிபதி பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுல ஒரு முறை மென்டல் ஸ்டேட்ட செக் பண்ணுவாங்க தவறா சொல்ல முதலமைச்சரை பத்தி ஒரு மருத்துவர் சர்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட் வெளியிடுவாங்க அமெரிக்கன் பிரசிடன்ட் இஸ் பிட் டு லீட் அமெரிக்கா இன்னைக்கு முதலமைச்சருடைய இந்த முகநூல் பதிவை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு முதலமைச்சர் அவர்கள் ஃபிட் டு லீட் தமிழ்நாடா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு யாரும் சொல்லாதப்ப அதை பத்தி யாரும் பேசாதப்ப அதை பற்றி யாரும் கருத்து சொல்லாதப்ப எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பன் இது பிரதமர் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசின வீடியோ நான் பிளே பண்ணிட்டு சொல்றேன் கொஞ்சம் தயவு செஞ்சு கவர் பண்ணுங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் வந்து தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுறாங்க அந்த மாடல் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு குறைந்தபட்சம் நூறு சீட்டு காணாம போயிடும் அதை நான் ஏற்கவில்லை இது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திர வீடியோவை நான் ஷேர் பண்றேன் காங்கிரஸ் மாடல் ஆப் டீலிமிட்டேஷன்ல நூறு சீட்டு தென் மாநிலங்களுக்கு காணாமல் போயிடும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எதற்காக காங்கிரஸ் புரளி பரப்புறாங்க எதற்காக காங்கிரஸ் கட்சி புரளி பரப்பணும் இது பிரதமர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லி கருத்து அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோ என் டி அல்லது பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமை பத்தி பேசல எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்றணும் எதற்குனா அவர்கள் மூன்று மொழி கொள்கையிலே தோற்றுவிட்டார்கள் இப்ப மடை மாற்றணும் தமிழ்நாட்டில் பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல டிஎம் ஒரு நாலு பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்கிறாங்க அதுலயும் சங்கரன் கோயில் காமெடி என்னன்னா அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷ் தெரியல அவன் போய் இங்கிலீஷ் பெயிண்ட் அடிக்கிறான் அதனாலதான் டிஎம் கே தொண்டர்களை சொல்றேன் தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க இன்னொரு டிஎம்கே தொண்டர் சொல்றாரு அண்ணா இங்கிலீஷ் மேல இருக்குனே இது ஆனா ஹிந்தி மேல இருக்குனே இது இங்கிலீஷ் அதுக்கப்புறம் இங்கிலீஷ் பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க இதுதான் இன்னைக்கு டிஎம் இந்த தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய தான் இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டாரு ஓ இந்த மூன்று மொழி பிரச்சனை நம்ம பேசினா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க இது அப்படியே சம்பந்தமே இல்லாம தொகுதி மறுசீரமை பத்தி பேசலாம் அதனால இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அரசியல் பிரமாண சட்டத்தில் சத்திய பிரமாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க முதலமைச்சருடைய முக்கியமான வேலை வந்து மக்கள்கிட்ட பயத்தை ஏற்படுத்தக்கூடாது மக்கள்கிட்ட அமைதி தான் முதலமைச்சருடைய முதல் வேலை ஆனா நம்ம முதலமைச்சர் எதற்காக பயத்தை ஏற்படுத்துறாங்க இங்கே பாரதிய ஜனதா கட்சி இருக்கு பிரதமர் மோடி அவங்க இருக்கும் பிரதமர் மோடி அதிகாரப்பூர்வமா சொல்லி தென் மாநிலங்களுக்கு இந்தியாவில் எந்த மாநிலங்களுக்கும் பாதிப்பு வராது ஏன் முதலமைச்சர் மறைக்கிறாங்க அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி ஒன்றுல வர இருந்த மறுசீரமைப்ப அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என் டி இருபத்தி ஆறு வரை ஒத்தி வச்சார் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சொல்றாங்க எழுபத்தி ஆறுல வந்துச்சு அது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி ஒன்னுல தொகுதி மறுசீரமைப்பு பண்ணிருக்கணும் ஆனா வாஜ்பாய் அவர்கள் இருபத்தி ஆண்டு ஒத்தி வச்சாங்க அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி வருது அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய தலைவர் வாஜ்பாய் அவர்கள் அப்ப என்டிஏ பிஜேபி நாங்கள் அப்ப யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒத்தி வச்ச நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதற்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவோம் அதனால முதலமைச்சர் இது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது மிக மிக தவறு ஒரு முதலமைச்சரே பொய் சொல்லி டைம் ஒரு முதலமைச்சருடைய அறிக்கையை நான் படிக்கிறேன் சொன்னார்கள் கேட்டேன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது முதலமைச்சர் அவர்கள் யாரு சொன்னாங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்க போகணும்னா முதலமைச்சர் சொல்லணும் இவங்க சொன்னாங்க பார்லிமெண்ட்ல சொன்னாங்க பிரதமர் சொன்னாங்க அல்லது ஒரு சீக்கிரட் டாக்குமெண்ட் என் கை கிடைச்சது எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் டீ காஃபி பஜ்ஜி சாப்பிட்டு வர போனோம் எங்களால் முதலமைச்சருக்கு அந்த டீ காஃபி பஜ்ஜி செலவு வேண்டாம் நாங்கள் நினைக்கிறோம் ஒருவேளை முதலமைச்சர் மனசை மாத்தி மார்ச் நாலாம் தேதிக்கு முன்னாடி இல்ல தான் தகவல் வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ரீகன்சிடர் பண்றோம் அதனால் தயவு செய்து இது முட்டாள்தனம் இன்னைக்கு முதலமைச்சர் மடையை மாற்றி மூன்று மொழி கொள்கை விஷயத்திலிருந்து அப்படியே மாற்றி தொகுதி மறுசீரமைப்பு போறதை வன்மையாக கண்டிக்கிறோம் இது மாபெரும் தவறு இது முதலமைச்சருடைய பதவிக்கு அழகல்ல என்பதை தாழ்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் ஐ ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம்